வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் Bsk Tamizha. மற்றும் ஒரு காணொலியை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்று இரவுல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தகவல் வந்து மிகவும் வேகமாக வந்து பரவி கொண்டிருக்கிறது. அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து பிரதானமான மூன்று ஆலயங்கள் வந்து கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் பணம் வந்து ஒதுக்கி இருக்கிறார்கள் தற்பொழுது வெள்ள நிவாரணத்துக்கு என்று சொல்லி ஒரு தகவல் வந்து பரப்பி கொண்டிருக்குது. நிறைய பேர் வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையில என்ன அப்படி அந்த ஆலயத்துல வந்து அந்த நிதி வந்து அவர்கள் வந்து வெள்ள நிவாரணத்துக்காக வந்து ஒதுக்கியிருந்தார்களா கோடிக்கணக்கில் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போம். அந்த வகையில் நாங்கள் வந்து அந்த மூன்று கோயிலில் இருக்கிற அத்தனை கோயிலுடைய சமூக வலைத்தள பக்கங்கள் அனைத்தையும் வந்து முதலாவது வந்து நாங்கள் ஆராய்ஞ்சிருந்தோம். அந்த வகையில் அவர்கள் வந்து உத்தியோகபூர்வமாக எந்த ஒரு தகவல்களையும் வந்து அந்த ஆலயத்தினுடைய சமூக வலைத்தள பக்கத்துல வந்து பகிர்ந்து கொள்ளல. முதலாவதாக வந்து எக்ஸ் என்ற கோயிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடி ரூபாய் வந்து வெள்ள நிவாரணத்துக்கு பகிர்ந்திருக்குன்னு சொல்லி முதல் நாள், அதாவது முதலாவதாக வந்தது. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து காலையில பார்த்தீங்கன்னு சொன்னால் வை என்ற கோயில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று தசம் ஐந்து கோடி ரூபாய் வந்து வெள்ள நிவாரணமாக வந்து ஒதுக்கியிருக்கு என்று கூட்டிருந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் செட் என்ற அந்த கோயில் வந்து ஒரு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்கு என்று சொல்லி கூறியிருந்தவங்க. நாங்கள் பிறகு அந்த கோயில் எல்லா இடத்தையும் வந்து அதனுடைய உத்தியோகபூர்வமான தொடர்பு இலக்கங்களை எடுத்து வந்து கோல் எடுத்திருந்தோம். ரெண்டு கோயிலில் வந்து ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு போலியான தகவல் என்று கூறியிருந்தாங்க. அடுத்த கோயிலுக்கு வந்து நாங்கள் அழைப்பு எடுத்திருந்தோம். அந்த கோயிலில் வந்து எந்த ஒரு பதிலும் கிடைக்கல. அந்த சமூக வலைத்தளங்களை நாங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துருந்தோம். அதுக்கு பிறகுதான் அந்த உறுதிப்பட்ட இந்த நியூஸை வந்து நாங்கள் சொல்கிறோம் தகவலை. என்னென்னு சொன்னால் அங்கே இருக்கிற ஒருவரை வந்து தொடர்பு பண்ணி தான் அந்த செட்டெண்ட கோயிலில் வந்து இந்த நியூஸை நாங்கள் வந்து பதிவு செய்கிறோம். அந்த வகையில் இந்த பதிவை வந்து மக்கள் வந்து இந்த இப்பயாவது இந்த மக்கள் நிதியை இந்த ஆலயங்கள் வந்து மக்களுடைய இந்த மோசமான நிலையில வந்து பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு தொண்டு, அதாவது ஒரு நல்ல உள்ளம் கொண்ட ஒரு ஆள் வந்து பகிர்ந்து கொண்டாரோ தெரியல. இருந்தும் உண்மையில் அவர் பகிர்ந்து கொண்ட விடயம் வந்து மக்களுடைய மனதுல வந்து ஒரு போலியான தகவலை கொண்டு சேர்த்தது. உண்மையில மக்கள் இந்த இக்கட்டான சூழ்நிலையில ஒரு மன வருத்தமான நிலையில இருந்தாலும் இதா இந்த தகவலையாச்சு பார்த்து இனி ஆலயங்கள் வந்து உதவி செய்யும் என்று சொல்லி ஒரு நல்ல உள்ளத்துல வந்து அவர் இந்த விடயத்தை செய்தாரோன்னு தெரியல. இருந்தும் இந்த தகவல் வந்து முற்று முழுதாக ஒரு போலியான தகவல் என்பதை வந்து நான் கூறிக்கொள்கின்றேன். இதே போன்ற செயற்பாடுகளை இந்த குறிப்பிட்ட இந்த ஆலயங்கள் வந்து செய்தால் மக்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். ஆனால் ஆலயங்கள் எல்லா ஆலயங்களும் வந்து இப்படியான பணிகளையும் தொண்டுகளையும் செய்து கொண்டுதான் இருக்கின்றது. இருந்தும் இந்த சூழ்நிலை மட்டக்களப்பு மாவட்டத்துல வந்து இப்போ வரைக்கும் சில இடங்கள்ல வந்து வெள்ளம்ன்றது வந்து வத்தாம இப்பவும் மக்கள் வந்து மிகவும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் உண்மையில் என்னென்னு சொன்னால் இந்த வெள்ளத்தை நாங்கள் நேரடியாக காணும் பொழுது எங்களுக்கே அதிசயமாக போயிட்டுது. குறிப்பிட்ட நேரத்துல வந்து கிட்டத்தட்ட எங்களை அதாவது கிட்டத்தட்ட நாலு அஞ்சு அடி அளவுக்கு வந்து நீர் வந்து உயர்ந்துட்டுது. எதிர்பார்க்கல அந்த ஊர்ல இவ்வளவு வெள்ளம் வந்து வரும்னு சொல்லி. உண்மையில நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எங்களுக்கும் வந்து நிறைய வெள்ள நிவாரணம் கிடைச்சது. உண்மையில எங்களுக்கு வழங்கின அனைவருக்கும் நாங்கள் வந்து நன்றி சொல்ற தருணமா வந்து இதை நாங்கள் நினைக்கிறோம். நன்றி, வணக்கம்.